ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி முப்பதாம் நாள் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன்கிழமை தேய்பிறை இன்று மதியம் ரெண்டு முப்பத்தெட்டு மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி திதி. இன்று மாலை ஐந்து எட்டு மணி வரை ஆயில்யம், பின்பு மகம் நட்சத்திரம். இன்று காலை ஏழு நாற்பத்தி ஒன்று மணி வரை சாத்தியம், பின்பு சுபம் நாமயோகம். இன்று அதிகாலை மூன்று மணி வரை வனிசை, பின்பு பிற்பகல் ரெண்டு முப்பத்தி எட்டு மணி வரை பத்திரை, பின்பு பவம் கரணம். இன்று மாலை ஐந்து மணி வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். கீழ் நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து எட்டு மணி வரை பூராடம், பின்பு உத்திராடம் நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண், ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் எதிர்ப்புகள் உருவாகும். ரிஷபம் போட்டிகள் அதிகரிக்கும். மிதுனம் விவேகமான நாளாகும். கடகம் அச்ச உணர்வு ஏற்படும். சிம்மம் பாச உணர்வு அதிகமாகும். கன்னி தன வரவு உண்டாகும். துலாம் வீம்பு பிடிவாதம் உண்டாகும். விருச்சிகம் பெருமை உண்டாகும். தனுசு இன்பமான நாளாகும். மகரம் உருவாக்கம் செய்வீர்கள். கும்பம் அமைதியான நாளாகும். மீனம் நலம் உண்டாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று வியாழக்கிழமை ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபாடு செய்ய மன தெளிவு உண்டாகும். இன்று திருமால் வழிபாடு நலம் சேர்க்கும். கிணறு வெட்டுவதற்கு இன்று நல்ல நாளாகும். யோகாசன பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு இன்று உகந்த நாளாகும். கிழங்கு வகைகளை பயிரிடுவதற்கும் ஜெபம் செய்வதற்கும் இன்று நல்ல நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதகம் சார்ந்த பலன்களுக்காகவும் எண்கணிதமும் வாஸ்துவும் பார்க்கப்படும். நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக வகுப்புகள் எடுப்பதற்காகவும் ஜாதக வகுப்புகள் படிக்க விருப்ப விருப்பப்படுபவர்களும் கருத்தரங்கத்தில் பேச விருப்பம் உள்ளவர்களும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight triple nine four zero three one eight five three என்ற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பங்களை தெரிவிக்கலாம். வாழ்க வளமுடனும் நன் நலமுடனும். நன்றி, வணக்கம்.